Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டை அதிர வைக்கப் போகும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். வெல்லப்போவது கொழும்பா நுகேகொடையா? நாமல் தனித்து விடப்படுவாரா? மட்டக்களப்பில் குழப்பங்களை ஏற்படுத்தும் நடவடிக்கையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் மக்களுக்கு அழைப்பு. நுகேகொடை பேரணியில் பின்வாங்கிய பிரதான எதிர்க்கட்சிகள், ராஜபக்சர்கள் தனிமையில். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் திடீரென வைத்தியசாலையில் அனுமதி. தாய் மகன் மீது அசிட் வீச்சு தாக்குதல் நடத்திய கும்பல் தாய் பலி. அவசர அவசரமாக அகற்றப்படும் ஒலிபெருக்கிகள் நுகேகொடையில் பதற்றம். சிக்கிய போதைப்பொருள் கப்பல் சஜித் அணியின் முன்னாள் உறுப்பினர் கைது. அறகலைய போராட்டத்தை கட்டுப்படுத்தி ஜனநாயகத்தை காப்பாற்றினோம், ரணில் பெருமிதம். நுகேகொடை பேரணி களத்தில் கட்டப்பட்டுள்ள புட்கட்டுக்கள். திருகோணமலை NPP உறுப்பினர் ஒருவர் சடலமாக மீட்பு. பின்னணி என்ன? தமிழர் பிரதேசங்களில் ஆரம்பமானது மாவீரர் வாரம். கண்ணீரில் உறவுகள். பொதுக்கூட்டம் காரணமாக விசேட போக்குவரத்து கட்டுப்பாடு களமிறங்கிய போலீசார். ராஜபக்சர்களுடன் ஒருபோதும் அரசியல் பயணம் கிடையாது, முன்னாள் MP தெரிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்க்கட்சிகளின் அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி இன்றைய தினம் நுகேகொடையில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் குறித்த பேரணி எதற்காக மேற்கொள்ளப்படுகின்றது என்ற கேள்வி பலரின் மத்தியில் இருந்து வருகின்றது. இதற்கிடையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிரான இந்த பேரணிக்கு 21 காரணங்களை முன்வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ச தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த பேரணி தொடர்பில் நாட்டில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. கொழும்பில் இன்று நடைபெறவுள்ள அரசு எதிர்ப்பு போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று புலனாய்வு தகவல் மூலம் தெரிய வந்துள்ளது. சமகால அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மீது அதிருப்தி அடைந்த நிலையில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் வகையில் இந்த போராட்டத்தை srilanka பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளது. இந்த போராட்டத்தில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் பங்கு கொள்வார்கள் என்று ஏற்பாடு செய்துள்ள நிலையில் சில தரப்பினரே பங்கு கொள்வார்கள் என்ற தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவ்வாறான எண்ணிக்கையில் மக்கள் ஒன்று கூடினால் இலக்கு வைத்து முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டம் தோல்வி அடைந்ததாகவே அமைந்துவிடும். இதன் மூலம் ஆட்சியை கைப்பற்ற முனைப்பிலுள்ள ராஜபக்சர்களுக்கு இது பெரும் பின்னடைவாகவே இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்படுகின்றது.
மட்டக்களப்பில் மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையினை மட்டக்களப்பு மங்களராமய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு ஏறாவூர்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பன்குடாவெளி பகுதியில் உள்ள தொல்பொருள் இடம் பகுதிக்கு சென்று நேரலை ஒன்றை செய்துள்ளதுடன் அங்கு விகாரையினை அமைக்கும் முன்வருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். பன்குடாவெளி பிரதேசம் 100% இந்துக்கள் கிறிஸ்தவ மக்கள் வாழும் பகுதியாகும். அங்கு அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் எந்த பௌத்த மக்களும் வாழவில்லை. ஆனால் அங்கு சுமார் 1000 வருடத்துக்கு முற்பட்ட தொல்பொருள் சின்னம் காணப்படுகின்றது. அது எந்த மதத்திற்குரியது என்பது தொடர்பிலான எந்த தகவலும் தெரிவிக்கப்படாத நிலையில் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குறித்த இடம் பௌத்தர்களுக்கு உரியது என பல காலமாக மதங்களிடையே பிரச்சினைகளை ஏற்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக சில எதிர்க்கட்சிகள் இணைந்து முன்னெடுக்கவுள்ள பேரணி இன்று நுகேகொடையில் நடைபெறவுள்ளது. இந்த பேரணியில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்பார்கள் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அறிவித்துள்ள நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் உள்ளவர்கள் நுகேகொடை அழைத்து வரப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு கடந்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியே குறித்த போராட்டம் நடத்தப்படுகின்றது என்று ஏற்பாட்டாளர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். அத்துடன் அரசின் ஜனநாயக விரோத செயல், அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை இடம்பெறும் எனவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். எதிர்க்கட்சிகள் கூட்டணைந்து மாபெரும் மக்கள் குரல் என்ற துணைப்பொருளின் கீழ் அரசுக்கு எதிராக பேரணியை நடத்தினாலும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கவில்லை. நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியும் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என அறிவித்துள்ளது. மலையகத்தில் உள்ள பிரதான இரு கட்சிகளான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இந்த பேரணியில் பங்கேற்பதில்லை என குறிப்பிட்டுள்ளது. விமல் வீரவன்ச, சம்பிக்க ரணவக்க, திலித் ஜெயவீர உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்களும் குறித்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். srilanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, srilanka சுதந்திர கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய உள்ளிட்ட கட்சிகளும் அவற்றுக்கு சார்பான அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் மாத்திரமே இதில் பங்கேற்க உள்ளன. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவும் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்தியா சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். அவருமாகவே குறித்த பேரணியில் பங்கேற்க மாட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. சொரணத்தொட்ட பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் 7ஆம் தேதி இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் முதலாம் வாசிப்பு வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி 3 வாக்குகளால் தோல்வியடைந்தது. அதன்படி இன்று வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்புக்காக இடம்பெற்ற விவாதத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரத்தினபுரி ஆயகம பகுதியில் நேற்றிரவு பெண் மற்றும் அவரது 16 வயது மகன் மீது அசிட் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற போலீஸ் அதிகாரிகள் அசிட் தாக்குதலில் பலத்த காயமடைந்த தாயை மகனையும் ஆயகம மருத்துவமனையில் அனுமதித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி 40 வயதுடைய தாய் உயிரிழந்துள்ளார். அண்டை வீட்டாருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறில் இந்த சம்பவம் நடந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இரத்தினபுரி மருத்துவமனையின் பிணவறையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. நுகேகொடை போராட்டத்திற்காக பொருத்தப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளன. பேரணி ஆரம்பிக்க சில மணி நேரமே எஞ்சியுள்ள நிலையில் போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். உயர்தர பரீட்சை நடைபெறுவதால் மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுவதை தடுக்கவே குறித்த நடவடிக்கை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நுகேகொடை எலிமகான் ரங்கபீடத்தில் இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்று பாரிய பேரணியொன்றை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த போராட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட பல முக்கிய அரசியல்வாதிகள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கடற்கரையில் போதைப்பொருளுடன் பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி கப்பல் தொடர்பாக ஒருவரை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. பன்னல பிரதேச சபையின் முன்னாள் ஐக்கிய மக்கள் உறுப்பினர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை கடற்படையின் சம்பந்தப்பட்ட பல நாள் மீன்பிடி கப்பலையும் அதிலிருந்த 6 மீனவர்களையும் நேற்று பிற்பகல் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நடத்திய கூட்டு நடவடிக்கையில் மீன்பிடி கப்பல் மீட்கப்பட்டது. குறித்த கப்பலில் இருந்து 300 கிலோ ஹெரோயின், 100 கிலோகிராம் ஐஸ் மற்றும் 2 துப்பாக்கிகள் உட்பட 15 போதைப்பொருள் பொட்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இடம்பெற்ற அரகலய போராட்டத்தை ஜனநாயக ரீதியில் கட்டுப்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாங்கள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தியதால் எங்களால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடிந்தது. பங்களாதேசிலும் ஒரு பிரச்சினை ஏற்பட்டது. அங்கு வீதிக்கு இறங்கியவர்கள் மீது கடைசியில் அரசாங்கம் கூட வேண்டியதாயிற்று. எங்களுக்கு ஏற்பட்ட அளவு கடுமையான பிரச்சினை அவர்களுக்கு இல்லை. நேபாளத்தில் சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துவது பற்றி பாருங்கள். அங்குதான் பிரச்சினை தொடங்கியது. எங்களுக்கு இருந்தவை இவற்றை விட கடுமையான பிரச்சினைகள். எவ்வாறாயினும் ஜனநாயகத்தின் ஊடாக அதை பாதுகாக்க நாங்கள் செயற்பட்டோம். எங்களால் அதை செய்ய முடிந்தது. போராட்டம் ஒடுக்கப்பட்டது என்று BBC மற்றும் அல் என எல்லா இடங்களிலும் தெரிவித்தார்கள். எவ்வளவு ஒடுக்கினார்கள் என்றால் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நான் தோற்றேன். உலகிலேயே இப்படிப்பட்ட வெற்றிகரமான ஒடுக்குமுறை எங்கேயும் நடந்திருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. நாம் செல்ல வேண்டிய பாதையை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். வெளியிலிருந்து சொல்வது போல் இவற்றை செய்ய முடியாது. இப்போது மேலும் ஒரு கேள்வி எழுந்துள்ளது. எமது பிராந்தியமான ஆசியாவில் இந்த போராட்டங்களுக்கு பின்னால் சக்திகள் இருக்கின்றனவா என்று. நாம் எதற்கும் அடிபணியாமல் இந்த பிரச்சினையை நாமே தீர்த்து கொள்ள முடிந்தது. பொருளாதாரத்தையும் சீர் செய்தோம். நாட்டின் கோரிக்கைகள் இருந்தன. கோல்பேஸ் மைதானத்தில் போராட்டத்தில் நாடு முழுவதும் உரத்தை கொடுங்கள், உணவு கொடுங்கள், எரிபொருள் கொடுங்கள் என கேட்டார்கள். அந்த மூன்று தேவைகளையும் பூர்த்தி செய்தோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க சொன்னார்கள், அதையும் செய்தோம். ஊழலை ஒழிக்க சொன்னார்கள், ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை நிறைவேற்றினோம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், ஆசியாவிலே பழமையான ஜனநாயக நாடுகளில் ஒன்றுதான் இலங்கை. நாம் இதை போற்ற வேண்டும், இதை பாதுகாக்க வேண்டும், இதை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். இது எந்த ஒரு அரசாங்கத்தினது கடமையாகும். அதை செய்ய முடியாவிட்டால் எங்களால் ஆட்சி செய்ய முடியும் என்று எந்த ஒரு அரசாங்கமும் சொல்ல முடியாது என தெரிவித்துள்ளார். நுகேகொடைக்கு செல்லும் அனைத்து சாலைகளின் இருபுறமும் உள்ள மரங்களில் புட்கள் தொங்கிக் கொண்டுள்ளதாக புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் இணைந்து இன்று நுகேகொடை எலிமகான் ரங்க பீடத்தில் ஒரு பேரணியை நடத்தவுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த, நாமல் ராஜபக்ச ஆகியோர் இந்த பேரணியில் பங்கேற்பார்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாத் தர்மசேன இன்று காலை அவரது வயலில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவரது மரணம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை தனது வயலுக்கு காவல் காப்பதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற தவிசாளர் பிரகாத் தர்மசேன நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் அவரது குடும்பத்தினர் மற்றும் அயலவர்கள் இன்று காலை வயலுக்கு சென்று தேடிய போது அவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்ட பிரகாத் தர்மசேன அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் போட்டியிட்டு கோமரங்கடவல பிரதேச சபையின் தவிசாளராக அதிக வாக்குகளை பெற்று தெரிவானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சடலம் மீட்கப்பட்ட இடத்தை பார்வையிட்ட போலீசார் மரணத்திற்கான காரணம் குறித்து கண்டறியும் நோக்கில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மரணத்தின் பின்னணி அது கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்த முழுமையான தகவல்கள் பிரேத பரிசோதனைக்கு பின்னரே தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேச விடுதலைக்காக போராடிய வீரர்களை நினைவுகூரும் தமிழ் தேசிய மாவீரர் வாரத்தின் ஆரம்ப நாள் நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாணம் வேலணை சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தில் நடைபெற்றது. சாட்டி மாவீரர் துயிலும் இல்லத்தின் தீவக நினைவேந்தல் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இன்று ஆரம்பமாகும் குறித்த மாவீரர் வாரம் எதிர்வரும் 27ஆம் தேதி மாலை 6 மணியளவில் நூற்றுக்கணக்கான உறவுகளின் பங்கேற்புடன் இறுதி நாள் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக இடம்பெறவுள்ளது.
கொழும்பின் மிரிகான போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் இன்று நடைபெறவுள்ள பொதுக்கூட்டம் காரணமாக வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படவுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் நுகேகொடையில் பலதரப்பட்ட போலீஸ் குழுக்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இப்போது கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள், வருகை தரும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவ்வாறான விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டனர். அதற்கமைய பிற்பகல் 2 மணி முதல் கூட்டம் நிறைவடையும் வரை நுகேகொடை மேம்பாலத்துக்கு அருகிலுள்ள ஹைலெவல் சந்தியிலிருந்து நாவல வீதியின் நாவல சுற்றுவட்டம் வரையான பகுதியில் வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கால பகுதியில் அவ்வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் பின்வரும் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கின்றனர். அனுர அரசுக்கு எதிராக நுகேகொடையில் இன்று நடைபெறவுள்ள பேரணியில் தான் பங்கேற்க மாட்டேன் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேரணியில் பங்கேற்பீர்களா இல்லையா என கட்சியின் செயலாளர் என்னை கேட்டார். இதன்போது பங்கேற்கப் போவதில்லை என தெளிவாக குறிப்பிட்டேன் என்று நவீன் திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சருடன் இனி ஒருபோதும் அரசியல் பயணம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.